ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானாருடைய சச்சா, அதாவது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவுடைய மகளார் ஃபாத்திமா, அவங்க பேரும் ஃபாத்திமா தான், ஹஜ்ரத் ஹம்சாவுடைய மகளார். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவை முடிச்சுட்டு திரும்புகிறாங்க. அப்போ மக்கா வெற்றி கொள்ளப்படாத காலம், காஃபிர்கள் கையில் தான் இருக்குது. ஹம்சா ரலியல்லாஹுடைய மகளார் சிறுமியாக வளர்ந்து நிற்கிறாங்க. அவங்க பெருமானாரை கண்டது மக்கால தான் இருக்கிறாங்க. ஓடி வர்றாங்க, யா அம்மி யா அம்மின்னு ஓடி வர்றாங்க. பெருமானார் அந்த குழந்தையை தூக்கிட்டு வரும்போது மூணு பேர் போட்டி போட்டுக்கிறாங்க. இந்த குழந்தைய நாங்கள் தான் வளர்ப்போம் என்று மூணு பேர் போட்டி போடுறாங்க. யாரு? ஜாஃபர் பின் அபி தாலிப், ஜாஃபர் ஹஜ்ரத் அலியுடைய சகோதரர் ஜாஃபர். ரெண்டாவது யாரு? ஹஜ்ரத் அலி. மூணாவது பெருமானாருடைய வளர்ப்பு மகன் என்று போற்றப்பட்ட ஜெயிது பின் ஹாரிசா. இந்த மூணு பேருமே ஹம்சாவோடு தங்களுக்கான உறவை சொல்லி சொல்லி இந்த குழந்தையை நான் தான் வளர்ப்பேங்கிறார். ஜெயிது பின் ஹாரிசா சொல்றாங்க, ஹம்சாவும் நானும் பெருமானார் எங்க ரெண்டு பேரையும் சகோதரர்களாக்குனாங்க, நாங்கள் islam த்தில் சகோதரர்கள், எனவே என் சகோதரர் குழந்தை நான் தான் வளர்ப்பேங்கிறாங்க. அலி சொல்றாங்க, இல்லை இல்லை நான் தான் வளர்ப்பேன், என்னுடைய செச்சா மகளை நான் தான் வளர்ப்பேங்கிறாங்க. ஜாஃபர் சொல்றாங்க, என்னுடைய மனைவி ஹம்சாவுடைய மனைவியின் சகோதரி, இந்த குழந்தைக்கு என் மனைவி ஹாலா, இந்த பிள்ளைக்கு என்னுடைய மனைவி வந்து ஹாலா, நான் தான் வளர்ப்பேங்கிறாங்க. சண்டை மூணு பேர்த்துக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு செஞ்சாங்க, அல் ஹாலத்து பி மன்சிலத்தில் உம், ஒரு குழந்தையை வளர்க்கறதுக்கு தாய் இல்லை, அவ ஹாலா இருக்கிறாங்கன்னா ஹாலா தான் தாய் மாதிரி. எனவே ஜாஃபருடைய மனைவி இந்த குழந்தைக்கு ஹாலாவா இருக்கிறதுனால வளர்க்கிற பொறுப்பு அவரிடத்துல தான், அவரே எடுத்துக்கொண்டு போகட்டும்ட்டாங்க. இப்போ ஒரு வழக்கு எப்போதுமே எல்லாரையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி தீர்ப்பு சொல்லவே முடியாது. அதனால தான் ஹதீஸில் வரும், மன் ஜுஇல காதியன் துபிஹ பிகைரி சிக்கீன், யார் வந்து மக்களுக்கு காதி ஆயிட்டானோ கத்தியின்றே அறுக்கப்பட்டவன் அர்த்தம். கத்தியால் அறுத்தா கூட சீக்கிரம் செத்து போயிடுவான். கத்தி அல்லாத வேற பொருளை கொண்டு அடுத்தா சித்திரவதை தான் இல்லையா? காதியா இருக்கிறவன் உழப்பம் அப்படிதான். பஞ்சாயத்தில் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. இப்போ குழந்தை யார்கிட்ட எடுத்துட்டு போகணும்? ஜாஃபர் எடுத்துட்டு போகட்டும்ட்டாங்க. மற்ற ரெண்டு பேரும் முகம் வாடி போயிருமா இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய கவலை துயரத்தையும் லேசா அப்படி விட்டுற மாட்டாங்க. அந்த ரெண்டு பேரை பார்த்து ஜெயிதை பார்த்து சொன்னாங்க, அந்த அஹூனா ஓ மௌலானா. ஜெயித் அவங்கள பார்த்து சொன்னாங்க, நீங்க நம்மளுடைய சகோதரர், நமக்கு தலைவர். அலியை பார்த்து சொன்னாங்க, அந்த மின்னி வ அன மின்க, நீர் என்னிலிருந்து உள்ளவர், நான் உன்னிலிருந்து உள்ளவன். அவருக்கு ஆறுதல். மூணாவதா ஜாஃபரும் இருக்கிறாங்களே, அஷ்பஹத ஹல்கி வ ஹுலுகி, நீர் குணத்திலும் தோற்றத்திலும் எனக்கு ஒப்பானவர்னு சொன்னாங்க. ஒரு சின்ன பிரச்சனையில கூட யார் மனதும் புண்படாமல் தீர்ப்பும் சொல்லிவிட்டு யாருடைய மனசும் புண்படாமல் அந்த சபையை கலைக்கிறதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மை. அருமையானவர்களை, இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருடைய உறவுகளை மறைப்ப மதிப்பாங்க, யாரையும் சங்கடப்படுத்த மாட்டாங்க. ஹஜ்ஜுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க பத்தாம் ஆண்டு.
பெருமானார் வர்றாங்கன்னு கேள்விப்பட்டதும் வழியில ஒரு பெரிய கூட்டத்தாருடைய தலைவர், அவர் பேர் சாபுவனு ஜஸ்ஸாமா. அவர் பெருமானார் வர்றாங்கன்னு கேள்விப்பட்டதும் ஒரு காட்டு கழுதையை வேட்டையாடி பெருமானார் வரும்போது விருந்தளிக்க வேண்டும் என்று காட்டு கழுதையை வேட்டையாடி வச்சிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததும் யா ரசூலல்லாஹ் உங்களுக்காண்டி வேட்டையாடனே கொடுக்குறாங்க. பெருமானார் ஏற்கல, ஏற்க மறுத்துட்டாங்க. அவர் முகம் வாடி போச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்கலையேன்னு சொல்லி, என்ன வருத்தம்னு தெரியலையேன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காரணத்தை சொல்லிடுவாங்க. ஏன்னா புரியாம இருந்தா எதனால அப்படின்னு சொல்லி அவர் மனசுல தவறான எண்ணங்கள் வந்துடும். சொன்னாங்க, உங்க மேல எந்த வருத்தமும் இல்லை, எஹராமில் இருக்கிறதுனால இந்த வேட்டையாடப்பட்ட பிராணியை நாங்க சாப்பிட முடியாது. அது ஒரு கருத்து வேறுபாடு உள்ள விஷயம். அங்க அவங்க சொன்ன பதில் என்ன, நாங்க எஹராமில் இருக்கிறோம், எஹராமில் இருப்பவருக்காக வேட்டையாடப்பட்ட பிராணியை சாப்பிடக்கூடாது, மற்றபடி உங்க மேல வருத்தம் எதுவும் இல்லை. உடனுக்குடன் காரணங்களை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது அதற்கு தீர்வு காண்பது தான் அவங்களுடைய பழக்கம். இப்போ அடுத்தவங்களுடைய உணர்வுகள் காயப்படாமல் இருப்பது இருக்கிறது, அது பெரிய இபாதத். அது.